வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஈரோடு மாநகராட்சிக்குள்ளே விற்பனைக்கு இருக்கிற two B H K duplex model புத்தம் புதிய வீடு. இந்த வீடு தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட Land area ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது square feet, building area ஆயிரத்தி அறநூறு square feet. Portico size எட்டுக்கு பதினாறு. மெயின் டோர் டீ கூட்டில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம சேனலில் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களை வந்து சேரணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. லிவிங் ஹால் பதினேழுக்கு பதினேழு. தரமான பொருட்களை கொண்டு தரமான முறையில் கட்டப்பட்ட வீடு தாங்க இது. இந்த வீட்டுக்கு இண்டிவிஜுவல் போரு வித் சம்பு இருக்குங்க. கிச்சன் வித் டைனிங் பதினாறுக்கு பதினொன்றுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பற்றிய மேலும் விவரங்களுக்கு கீழே ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வீட்டுக்கு பேக் சைடில் ஒரு அவுட்டர் டாய்லெட்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்குள்ளேருந்தும் இந்த டாய்லெட்டுக்கு நம்ம வரலாம். அது போக போர்ட்டிகோலேருந்து ஸ்ட்ரைட்டாக நம்ம டாய்லெட்டுக்கு வர்றதுக்கும் வழி இருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட first master bedroom. Bedroom size பத்துக்கு பதினாறு. நல்லா ஸ்பேசியஸாகவே மாஸ்டர் பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. பெட்ரூமோட வென்டிலேஷனுக்காக ரெண்டு விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம் ஆறுக்கு அஞ்சுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நீட்டான டைல் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு இன்னர் ஸ்டைர் கேஸ் பார்த்திங்கன்னா கிரானைட் ஃபினிஷில் அமைச்சு கொடுத்துருக்காங்க.
ஃபஸ்ட் ஃப்ளோரில் செகண்ட் மாஸ்டர் பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் சைஸ் பத்துக்கு பதினாறு. பெட்ரூம்லேயே அட்டாச்சு பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங்ஸ் எல்லாமே குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் பேங்க் லோன் ஃபெசிலிட்டியும் இவங்களே பண்ணி தர்றாங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.